ஏன் அழுதுட்டு இருந்தியா?
அப்புறம் அழுகாம என்ன பண்றது? அப்படி பேசிட்டு போறாரு.
நீங்க இந்த வீடியோ போடுவீங்க, மறுபடியும் அவங்க பார்ப்பாங்க, டிங்கு டிங்குன்ட்டு வந்துட்டு நான் சொல்லிட்டு போயுமே அவன் தான் சமைச்சிட்டு இருக்கிறேன், நீ ஒய்யாரமா படுத்துட்டு இருக்கிறியா அப்படின்னு சொல்லி அப்பவும் வந்து பேசுவாங்க.
ஆ ஆ ஆ அது வேற பிரச்சனைங்கிறியா? இப்போ சின்னம்மா கண்டு அவ்வளோ பயம், புருஷனை புருஷனை கண்டு கூட அவ்வளோ பயக்கிறது இல்லை.
ஆமா, பேசுறது அப்படி திட்டுவாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எல்லாமே ரெடி பாருங்க. கொதி வந்து இறங்குனதுக்கப்புறம் இப்படி தான் இருக்கும். காய் வணக்கியாச்சு. காய்கறி வந்து தேங்காய் வேண்டான்ட்டா, நெஞ்சு கறிக்கிற மாதிரி இருக்குது வேண்டான்ட்டா. பாருங்க, முட்டை வேக வச்சாச்சு. காய்கறி வந்து சின்னம்மா திட்டினதுலேருந்து கொஞ்சம் மைண்ட் அப்செட்டாக இருக்குது. எனக்கு கொஞ்சம் ஆறுதலாக கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒன் மில்லியன் வரணும். நமக்கு பின்னாடி வந்தீங்களா ஒன் மில்லியன் போயிட்டாங்க. நான் என்ன இந்த வீடியோவில் இப்படி கேட்குறதில்ல, நீங்களாவது சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கன்னு ஒரு நம்பிக்கையில் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாப்பா பொ பிறக்கும்போது நம்ம ஒன் மில்லியன் ரீச் பண்ணணும். உங்கள் பிளெஸ்ஸிங்ஸும் தேவை. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? காலையில் வந்து சப்பாத்தி சாப்பிட்டு ரெண்டே ரெண்டு சப்பாத்தி சாப்பிட்டாலும் காயத்ரி. அதுக்கப்புறம் அவங்க சின்னம்மா வந்தாங்க. வீட்டுக்கு வந்து பார்த்துட்டு வீடியோலெல்லாம் பார்க்குற வேலையை செய்ய மாட்டேங்குது, உங்கள் வீட்டுக்காரர் தான் வேலை செஞ்சுட்டு இருப்பார் இருக்குது, ஏன் மாப்பிள்ளை வேலை செய்ய கூட மாட்டேங்கிறீங்க அப்படி இப்படின்னு பேசிட்டு வேலை செஞ்சாதான் சுகப்பிரசவம் ஆகுன்னு சொன்னாங்க. இருந்தாலும் பாருங்க எப்படி தூங்கிட்டு இருக்கிறா. இருந்தாலும் அவள் தப்பு சொல்ல முடியாதுங்க. நேற்று தூக்கமே இல்லை பாவம். காலைல எழுந்துச்சி சப்பாத்தி வேணால் அவளே சுட்டு சாப்பிட்டா. இப்போ மதியானத்துக்கு டைம் ஆனதே தெரியாமல் தூங்கிட்டு இருக்கிறா. மணி பன்னெண்டாக போகுது. அதுக்குள்ளே நம்ம போயிட்டு பருப்பு ஊற வச்சுக்கிறேன், அரிசி ஊற வச்சுக்கிறேன். போயிட்டு ஏதாவது காய் வாங்கிட்டு வந்து உப்பு பருப்பு இருத்தண்ணி ரசம் வச்சு சா கொடுத்துட்டு முட்டை வச்சு கொடுத்துட்டு ஒரு பொரியல் செஞ்சு தரணும். இப்போ போய் அதான் நான் பண்ண போகிறேன். நான் ஃப்ரெண்ட்ஸ் கடைக்கு வந்தாச்சு. காய்கறிலாம் பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் இருக்குது. வெண்டைக்காய் செஞ்சு தந்தால் ரொம்ப நல்லது. ஆனால் செய்கிறதுக்கு ரொம்ப லேட் ஆகுது, அதுக்குள்ளே டைம் ஆகி போயிடும். அதனால் இப்போ நீர் சத்து குறைவான்னு இருக்கிறதுன்னு சொன்னதுனால பீக்கங்காய் வணக்கலாம். இதில் நார் சத்து இருக்குதுன்னு நினைக்கிறேன். அவரைக்காயில் வந்து நார் சத்து நீர் சத்தும் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஆனால் பீக்கங்காயில் முழுசாக நீர் சத்து இருக்குது. ஏன்னா இது வேற இங்கே ஒரு பக்கம் பேசிக்கிட்டு இருந்தோம்னா மொய் மொய் மூக்குக்கிட்டே வந்து ஆடுது. இதை வாங்கிட்டு போயிட்டு இன்னைக்கு பொரியல் செஞ்சு தரப்போகிறோம். செஞ்சு முடிக்கிறதுக்குள்ளே அதை எந்திரிக்கிறா இல்லைன்னு பார்க்கலாம். பாருங்க, தக்காளி காய் இவ்வளோதான். தக்காளி எவ்வளோ கிலோ? பதினெட்டு ரூபா. பரவாயில்ல, நூறுரூவாய்க்கு இருந்தது போக பதினெட்டு ரூபாய்க்கு வந்துருக்கு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தக்காளி ஒரு கிலோ வாங்கி காய் கால் கிலோ, கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்ந்து வெறும் முப்பத்தெட்டு ரூபா தான் ஆயிருக்குது. ஸ்ரீலங்காவில் காலையில் ஒரு சப்ஸ்கிரைபர் கூப்பிட்டாரு. அங்கே ஒரு கிலோ சின்ன வெங்காயமே எழுநூற்றம்பது ரூபாய்ங்களாமா. இப்போ விலையை கேட்டால் ஒரு முட்டை அறுபத்தஞ்சு ரூபாயாம்மா. தக்காளி எவ்வளோன்னு ஸ்ரீலங்காவில் யாராவது வீடியோ பார்த்துருந்தீங்க, தக்காளி ஒரு கிலோ எவ்வளோன்னு இந்த தம்பி கேட்குற அப்படி சொல்லியிருந்தேன். இங்கேருந்து ஒரு ரெண்டு டிப்பர் அனுப்பிச்சி விட்டுறானாம்மா. நூறுரூவா கம்மியாக கொடுத்தீங்கன்னா போதும் அப்படிங்கிறான். சரி ஓகே, முட்டை அஞ்சு வாங்கிக்கிறேன். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். வீட்டுக்கு போய் ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, வீட்டுக்கு கடையில் இருக்கும்போது ஃபோன் வந்தாச்சு. வீட்டுக்கு வர்றதுக்குள்ளே. ஆ
நானா ஃபோன் பண்ணேன்.
ஆ ஏன் அழுதுட்டு இருந்தியா?
அப்புறம் அழுகாம என்ன பண்றது? அப்படி பேசிட்டு போறாரு.
வந்து கண்டமேனி திடீர்னு வந்துட்டு இங்கே குடி வந்துட்டாங்களாம், எங்களுக்கே தெரியலிங்க.
ம்.
பக்கத்தில் பசுமையிலே குடி வந்துட்டு வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க. வந்துட்டு கண்டமேனி திட்டுறாங்க, பிடிச்சி வேலையை செய்ய மாட்டையா அப்படி இப்படின்னு பேசுகிறாங்க.
நீங்க செய்யாம என்னை வச்சுட்டு இருக்கிறதுக்கு அவங்க என்னை வந்து திட்டிட்டு போறாங்க. நான் செய்யறேன்னு போனா நீங்க தான் வேண்டாம் உட்காரு ரெஸ்ட் எடுங்கிறீங்க.
டா டாக்டர் என்ன சொல்லிக்கிறீங்க, அந்த வலி வரலின்னே வாட்டுக்கு செஞ்சுட்டு தான் இருந்தாலுங்க. அதுக்கு முன்னாடி அதுக்கு முன்னாடி பாருங்கள், வளகா வளகாப்புக்கெல்லாம் வளகாப்புக்கு இவ்வளோ இவ்வளோ என் தங்கச்சி எல்லாம் ரெண்டு பேரும் சேர்ந்து வேலை பார்த்தாங்க.
ஆமா. ம்.
அந்த வலி வரங்க டாக்டர் வந்து ரொம்ப கவனமாக இருக்க சொல்லி வலி மாத்திரையெல்லாம் கொடுத்து டெய்லி மாத்திரை போட்டுருக்குறான். அதாவது உங்களுக்கு தெரியல. உடனே அந்த காலத்துலலாம் நாங்கள் மாத்திரை சாப்பிட்டோமா, எங்களுக்கெல்லாம் நாங்களாம் நல்லா குழந்தை பெற்றுக்கலையா, வேலை செய்யலையே நாங்களாம், நாங்களாம் பத்து மாதம் இருக்கும்போதே விரவு செமந்து அடுப்பெரித்து நாங்களாம் சோறாக்கி தின்னவங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க.
ம். ஆமா.
உடனே அழுக ஆரம்பிச்சிட்டா. அவங்க எப்பவுமே பேச மாட்டாங்க, திடீர்னு பேசங்காட்டின்னு காயத்ரிக்கு உம் உம்முன்னு ஆகி போயிட்டா.
ஆமா, வந்து அப்படியே அழுதுட்டே படுத்து அப்படியே தூக்கம் வந்துருச்சு.
அழுதுட்டே படுத்தாலுங்க அப்படியே தூங்கிட்டா. ம் மணி வேறு பன்னெண்டு இருபத்தஞ்சா போகுதுங்க. சமைக்கணும்.
ம்.
வாங்க, நான் சின்ன சின்னதாக அப்படியே முடிஞ்ச அளவுக்கு கிளிப்பு காட்டுறேன். சரி பாடு, அழுகாத அவங்க, அப்புறம் நான் கூப்பிட்டு பேசி நீ ஒன்றும் சமைக்க வேண்டாம், கம்முன்னு இரு, நான் பார்த்துக்கிறேன்.
ம். இல்ல இல்ல, நானே சமைக்கிறேன் இருங்க.
நான் இப்போ வந்து வெங்காயம் தொளிச்சு நல்லா ரெடி பண்ணலாம். இருங்க, என்னென்ன போடுறேன்னு உங்களுக்கு எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சமையலுக்கு தேவையான பொருட்கள் இவ்வளோ தான். இதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு காட்டுறேன் பாருங்கள். இதுக்குள்ள வந்து தனியாக குருமிளகு, ஜீரகம், வெந்தயம் போட்டிருக்கேன். ஒரு தேங்காய் பாருங்கள், வெங்காயம், பச்சை மிளகா, பூண்டு, கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, காய், தக்காளி, புளி. ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் வந்து உப்பு பருப்பு இருத்தண்ணி ரசம் எப்படி வைக்கிறதுன்னு கேட்டே இருந்தீங்க. நான் சொல்கிறேன் பாருங்கள். பருப்பை நல்லா தண்ணியில் அலசி கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு இப்படி வடித்து எடுத்துக்கோங்க சுத்தமாக. அப்புறம் வந்து மூணு தக்காளி, கொஞ்சோண்டு புளி அப்படியே உள்ளே கொட்டிக்கோங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் சின்ன வெங்காயம் அப்படியே முழுசாகவே போட்டுக்கலாம். அப்புறம் பாருங்க, ஒரு அஞ்சாறு பல் பூண்டு. பூண்டு விற்கிற விலைக்கு இவ்வளோ பூண்டு போடுறீங்களா கேட்பீங்க. மஞ்சத்தூள் கொஞ்சம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இருக்கிற எதை எனக்கு நான் வந்து கல்லெண்ணெய் ஊற்றுறேன். உங்களுக்கு எந்த எண்ணெய் இருந்தாலும் சரி எடுத்து கொஞ்சோண்டு ஊற்றிக்கோங்க உள்ளே. உப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க வேகறக்கு. ஒரே கையில் கேமரா பிடிக்கணும். உப்பு ஒரு ஸ்பூன் வேகறக்கு. இப்போ நம்மளுக்கு இது இருத்தண்ணி ரசம் எவ்வளோ வேணுமோ அவ்வளோ தண்ணி பிடிச்சிக்கோங்க. ரொம்ப அதிகமாக பிடிச்சிங்கன்னா சப்புன்னு போயிடும். ஓரளவுக்கு இது ஒரு கால் பங்குன்னா இதில் அரை பங்கு தண்ணி ஊற்றி, முக்கால் பங்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு நான் தண்ணி ஊற்றிட்டேன். இப்போ நம்ம இந்த விசில் வந்து ஒரு விசில் இல்லை ரெண்டு விசில் மட்டும்தான் ஓடணும். சரி, தண்ணி அளவு பார்த்துட்டிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ரொம்ப அதிகமாக தண்ணி ஊற்றிட்டீங்கன்னா சப்புன்னு போயிடும். இப்போ நம்ம வந்து அடுத்த ஸ்டெப்பும் இருக்குது. இப்போ தாளிக்கிற தாளிப்புக்கு தேவையான பொருட்கள் நான் வந்து ரெடி பண்ணிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ தண்ணி ஊற்றி வச்சாச்சு. ஒரு ரெண்டு விசில் மட்டும் இல்லை, இல்லைன்னா வச்சு நம்ம இரு தண்ணி வடிக்க முடியாது. பருப்பு ரொம்ப கொல கொலன்னு போயிடுச்சுன்னா ஃபுல்லாக சாம்பார் மாதிரி ஆயிரும், இரு தண்ணி வடிக்க முடியாது. அதனால் ஒரு ரெண்டு விசில், ஒரு விசில் விட்டாவே போதும்னு நினைக்கிறேன்.
ரெண்டு விசில் விட்டு ஆஃப் பண்ணிவிட்டு அப்புறம் எப்படி என்னென்ன செய்யணும்னு உங்களுக்கு பாருங்க. சொல்ல சொல்ல கேட்காம வந்து காய் அரிஞ்சிட்டு இருக்கிறா.
நானும் என் பங்குக்கு ஏதோ ஒரு வேலை செஞ்சு தரேன், சரியா?
ஓஹோ, எல்லாம் திட்டுறாங்கன்னு வேலை செய்கிற மாதிரி ஆக்டிங் பண்ணுற.
ஆக்டிங் ஒன்றும் கிடையாது, நானும் அதை செய்யறேன். நீங்க இந்த வீடியோ போடுவீங்க, மறுபடியும் அவங்க பார்ப்பாங்க, டிங்கு டிங்குன்ட்டு வந்துட்டு நான் சொல்லிட்டு போயுமே அவன் தான் சமைச்சிட்டு இருக்கிறேன், நீ ஒய்யாரமா படுத்துட்டு இருக்கிறியா அப்படின்னு சொல்லி அப்பவும் வந்து பேசுவாங்க.
ஆ ஆ ஆ அது வேற பிரச்சனைங்கிறியா? இப்போ சின்னம்மா கண்டு அவ்வளோ பயம், புருஷனை புருஷனை கண்டு கூட அவ்வளோ பயக்கிறது இல்லை.
ஆமா, பேசுறது அப்படி
ஆ
நீங்க செய்யறேன்னு சொன்னங்காட்டி தான் நான் செய்யாம இருந்தேன். இனிமே நான் செஞ்சுக்கிறப்போ.
ம் சரி போதும், நீ செஞ்ச வரைக்கும் போதும் போ. ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு விசில் வந்துருச்சு. இப்போ நம்ம காய் பாருங்க, காய் ரெடி பண்ணியாச்சு. இதுக்கு வணக்கறதுக்கு வந்து பச்சை மிளகா மூணு பச்சை மிளகா, வெங்காயம், கருவேப்பிலை, அவ்வளோதான். கடுகு, கடலப்பருப்பு, ஐயோ உளுத்தம்பருப்பு, உளுத்தம்பருப்பு ஓரளவுக்கு வணங்கினோடனே காய் உள்ளே கொட்டிடுங்க. நல்லா வணங்குறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு அளவான உப்பு போட்டுக்கிட்டு சும்மா ஒரு வணக்கு வணக்கி எண்ணெய் த எண்ணெயிலேயே வணங்க விட்ருங்க அப்படியே. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த அளவுக்கு வணக்கி விட்டு நீங்கள் சிம்மில் வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. சிம்லேயே வேகட்டும். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஒருக்கா வணக்கி விட்டே இருக்கணும். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், காய் சூப்பராக வந்துருச்சு. தண்ணியே ஊற்றாமல் அப்படியே நீராவிலேயே மூட வச்சு வேக வச்சுருக்கிறேன். இன்னும் கொஞ்சம் நேரம் வேகட்டும். இப்போ பாருங்கள் விசில் அடங்கிடுச்சு. இப்போ என்ன பண்ணணும், இதை தாளிக்கணும். இதுதாங்க ஹைலைட்டு. வெந்துருச்சுங்களா? சூப்பராக வந்துருச்சு. தாளிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா வர மிளகா, காஞ்ச மிளகா ஒரு நாலு, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை ஒரு கொத்து. அப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா இது இது வந்து கொத்தமல்லி, வர கொத்தமல்லி, இது வெந்தயம், குருமிளகு, சீரகம் போட்டு நுணுக்கி எடுத்து வச்சுக்கிறோம். கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிங்க.
கடலப்பருப்பா
கடலப்பருப்பு,
ம் நல்லா கொட்டியாச்சு.
வெங்காயம் கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா வணங்குங்க. ஸ்டேஜில் வந்து நம்ம இந்த அரைச்சி இடிச்சு வச்சு இந்த இதையும் கொட்டிக்கலாம் பொடியை.
ம் தும்பல் வர மாதிரி இருக்குது, வரமாட்டேங்குது.
அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அப்படியே எடுத்து இதில் ஊற்றிடலாம்.
ம். பார்த்துங்க.
அவ்வளோதான், ஊற்றி வச்சுங்களா.
ம்.
ஒரு கொதி அப்படியே சிம்லேயே கொதி போடணும். மிளகாலாம் இடிச்சு கொட்டி இருக்கும் இல்லைங்களா, அதனால் ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் அப்படியே சிம்மில் கொதிக்கிட்டு நம்ம அப்போ கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். உள்ள இருந்தால் போட்டுக்கலாம், ஆப்ஷன் தான் கொத்தமல்லி தழை.
ம். ஆப்ஷன் தான். போட்டாச்சு.
அவ்வளோதாங்க. மூடி வச்சு ஆஃப் பண்ணி இந்த தண்ணி வடித்து எடுத்து இருத்தண்ணி ரசம் தயார்.
ம்.
அவ்வளோதான்.
தயார்.
ஒரு சிலர் வந்து இந்த தண்ணி தனியாக வடித்து பருப்பு தனியாக தாளிப்பாங்க, தண்ணி தனியாக இது பண்ணுவாங்க. நாங்கள் வந்து அப்படியே ஒட்டுக்கா கொட்டிடுவோம்.
ம்.
இந்த ட்ரை பண்ணி இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும்.
ஆமாங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ இதெல்லாம் ரெடி ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு ஃபைனல் டச் காட்டுறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
ம், ஓகே.
இப்போ எல்லாமே ரெடி பாருங்கள். கொதி வந்து இறங்குனதுக்கப்புறம் இப்படி தான் இருக்கும். காய் வணக்கியாச்சு. காய்கறி வந்து தேங்காய் வேண்டான்ட்டா, நெஞ்சு கறிக்கிற மாதிரி இருக்குது வேண்டான்ட்டா. பாருங்க, முட்டை வேக வச்சாச்சு, சாப்பாடு அரிசி வச்சாச்சு. இப்போ இருத்தண்ணி ரசம் இப்படி தாங்க ஃப்ரெண்ட்ஸ் வடிக்கணும். இப்படி வந்தோடனே நம்ம கரண்டி வச்சு இப்படி வடித்தா போதும், இதான் ரசம். ஃபுல்லாக வடித்து முடிச்சுட்டு காட்டுறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ஃபுல்லாக வடித்து எடுத்தாச்சு. இவ்வளோ ரசம் வந்துருச்சு. இது பரு பருப்பு இது கிட மத்து வச்சு கடைஞ்சி எடுத்துக்கலாங்க. கடைஞ்சி எடுத்ததுக்கப்புறம் பார்க்கலாம். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், பருப்பு கடைஞ்சோன்னே இருத்தண்ணி ரசம், இருத்தண்ணி பருப்பு தயார். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு வழியாக எல்லா சமையலும் முடிஞ்சுது. காயத்ரி மறுபடியும் கும்பகர்ணம் போட்டு விளாட்டுருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். காயத்ரி வந்து சின்னம்மா திட்டினதுலேருந்து கொஞ்சம் மைண்ட் அப்செட்டாக இருக்குது. நீங்கள் கொஞ்சம் ஆறுதலாக கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க ஒரு விளாக் வீடியோ போடுங்கன்னு. ஏதோ என்னால் முடிஞ்ச ஒரு விளாக் வீடியோ போட்டாச்சு. ஓகே, வேறு ஏதாவதுனாலும் கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோக்கு எத்தனை கமெண்ட் வந்தாலும் எல்லாத்துக்கும் ரிப்ளை பண்ணுறேன். என்ன டவுட்ஸ்னாலும் கேளுங்க, ரிப்ளை பண்ணுறேங்க ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒன் மில்லியன் வரணும். நமக்கு பின்னாடி வந்தீங்களா ஒன் மில்லியன் போயிட்டாங்க. நான் என்ன இந்த வீடியோவில் இப்படி கேட்குறதில்ல, நீங்களாவது சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கன்னு ஒரு நம்பிக்கையில் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாப்பா பொ பிறக்கும்போது நம்ம ஒன் மில்லியன் ரீச் பண்ணணும். உங்கள் பிளெஸ்ஸிங்ஸும் தேவை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களாம் என்ன சாப்பிட்டீங்க, என்ன சமைச்சிங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.